Aaha kalyanam சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ சித்ரா ரவுடி ஆட்களுக்கு ஃபோன் பண்ணி, நீங்கள் இருக்கிற இடம் எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இப்போ நாங்கள் போலீஸோட அங்கே வந்துட்டு இருக்கோம், தயவு செஞ்சு நீங்கள் அங்கேருந்து போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ரவுடி பசங்க இருந்துட்டு, ஐயோ மேடம், மூணு பேருமே சேர்ந்து எங்களை அடித்து போட்டு இங்கேருந்து தப்பிச்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு சித்ரா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இப்போ சூர்யா மகாவுடைய கையை பிடிச்சிட்டு ஓடி வராங்க. இப்போ மகா இருந்துட்டு, இங்கே பாருங்க, நீங்கள் எதுக்காக என்னுடைய கையெல்லாம் பிடிக்கிறீங்க, என்னுடைய கையை நீங்கள் பிடிக்க வேணாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு ஓடி வராங்க. இதை பார்த்து ஐஸ்வர்யா இருந்துட்டு, ஐயோ இந்த ரவுடி பசங்க டார்ச்சலோட உங்களுடைய டார்ச்சல் தான் என்னால் தாங்க முடியல மகா. இதை கேட்டு சூர்யா இருந்துட்டு, நல்லா சொல்லு ஐஷு, இந்த மகா எப்போ பாரு குழந்தை மாதிரி என் கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ஐஸ்வர்யா இருந்துட்டு, ஐயோ சூர்யா உங்களையும் சேர்த்து தான் நான் திட்டிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு மகா இருந்துட்டு சிரிக்கிறாங்க. இதோட இந்த ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க.